அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாமல்ல Allah தாலாவின் மகத்தான பெரும் கருணையை கொண்டு ஆரம்பம் செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹும். மதீனா முனவ்வராவில் சஹாபாக்களுடைய காலத்திற்கு பிறகு தாபியன்களுடைய காலத்தில் அவர்களில் மிகச்சிறந்த மார்க்க அறிஞர்களில் ஒருவர் என்று கருதப்பட்டவர் இமாம் ரபியா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள். எந்த அளவுக்கு மிக முக்கியமானவர் என்றால், அவர்கள் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் மாணவர்களில் ஒருவராக இருந்தார்கள். அவ்வாறே நம்முடைய 4 இமாம்களில் ஒருவரான இமாம் மாலிக் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய ஆசிரியர்களில் குறிப்பிடத்தக்கவராகவும் இருந்தார்கள். அந்த அளவுக்கு மதீனாவின் அறிஞர் பெருமக்களில் ஆக முக்கியமானவர்களில் ஒருவராக கருதப்பட்டவர் இமாம் ரபியா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள். அவர் தன்னுடைய தாயின் வயிற்றில் குழந்தையாக கருவாக இருந்த காலகட்டத்தில் அவரது தந்தை அபு அப்துர் ரஹ்மான் ஃபர்ரூஹ் என்பவர் Allah வுடைய பாதையில் குராசான் என்ற பகுதியில் நடைபெற்ற ஜிஹாதில் கலந்து கொள்வதற்காக புறப்பட்டு சென்றார். அவ்வாறு புறப்பட்டு செல்கின்ற பொழுது கர்ப்பமாக இருக்கின்ற தன்னுடைய மனைவியிடம் விடைபெற்று கொண்டு அந்த மனைவிக்கும் அவரது வயிற்றில் வளர்கின்ற கருவுக்கும் செலவுக்காக வேண்டி சுமார் 30,000 தங்க காசுகளை கொடுத்து விட்டு செல்கின்றார். காலம் மிக வேகமாக கடந்து விட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். கிட்டத்தட்ட 27 ஆண்டுகள் கழித்து அவர் திரும்பி வருகிறார். அப்போது அவருடைய மகன் எந்த குழந்தையை அவர் கருவில் விட்டு சென்றாரோ அந்த குழந்தை இந்த உலகத்தில் சுமார் 26 வயது மதிக்கத்தகுந்த ஒரு அழகிய, ஒரு அறிவார்ந்த, ஒரு அருமையான இளைஞராக இருந்தார்.
அவர் வீடு திரும்பியதும் தந்தையும் மகனுமாக தாயார் மூலம் அறிமுகமாகின்றார்கள், கட்டி தழுவுகின்றார்கள், அன்பை பரிமாறிக்கொண்டார்கள், ஆனந்தம் அடைந்தார்கள். அன்றைய இரவில் அபு அப்துர் ரஹ்மான் தன்னுடைய மனைவியிடத்தில் எல்லா விவரங்களையும் விசாரித்த பிறகு, நான் உங்களுக்கு 30,000 தங்க காசுகள் கொடுத்தேனே, அது என்ன ஆனது? முழுவதும் செலவழிந்து விட்டதா? அல்லது அதில் ஏதாவது மிச்சம் இருக்கிறதா? அதை எப்படி செலவழித்தீர்கள்? அதை எந்த வழியில் செலவழித்தீர்கள் என்றெல்லாம் விவரம் கேட்டார். அதற்கு அந்த பெண்மணி, நீங்கள் என்னிடம் தந்த அந்த பணத்தில் நான் எதையும் வீணாக்கவில்லை, எல்லாவற்றையும் பாதுகாப்பாக பத்திரப்படுத்தி வைத்திருக்கிறேன். இதற்கான விவரத்தை நான் உங்களுக்கு நாளை காலையில் சொல்கிறேன். இப்பொழுது நீங்கள் அமைதியாக பொறுமையாக இருங்கள் என்று சொன்னார். மறுநாள் காலையில் சுபஹுடைய தொழுகைக்காக மதீனா முனவ்வராவில் உள்ள புகழ்பெற்ற மஸ்ஜித் நபவிக்கு செல்கிறார். ஜமாத்தாக தொழுது முடிக்கிறார். தொழுகை முடிந்ததும் அவர் பார்த்த ஒரு ஆச்சரியமான காட்சி என்னவென்றால், மிக வேகமாக அங்கு ஒரு சபை உருவாகிறது. தொழுகைக்கு வந்தவர்கள், வெளியில் பல பகுதிகளில் தொழுதவர்கள் என்று வேகமாக வந்து சபையில் கூடுகின்றார்கள். ஆயிரக்கணக்கான மக்கள், மக்கள் என்று சொல்வது மட்டுமல்லாது பெரும் அறிஞர்களெல்லாம் அந்த சபையை நோக்கி வந்தார்கள். சபையின் நடுவில் நடுநாயகமாக ஒருவர் அமர்ந்து உயிரினும் உயிரான உயிருக்கு மேலான உத்தம நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது ஹதீசுகளை Bayan செய்கின்றார், எடுத்துரைக்கின்றார். கேட்கின்றார்கள் மக்கள், மாணவர்கள் அதை குறிப்பெடுக்கின்றார்கள், அறிஞர் பெருமக்கள் அதை ஆரவாரம் செய்கின்றார்கள். இப்படியாக அந்த சபை மிகச் சிறப்பாக மிக விமரிசையாக நீண்ட நேரம் நடக்கின்றது. இவர் ஆச்சரியம் தாங்காமல் அந்த சபையில் அமர்கின்றார். சபை முடிந்த பிறகு அந்த அறிஞரை சந்தித்து ஒரு முசாபகா செய்துவிட்டு செல்லலாம், எப்பேற்பட்ட ஒரு பேரறிஞராக அவர் திகழ்கின்றார், அவரை பெற்றவர்கள் பெரும் பாக்கியம் செய்திருக்க வேண்டும் என்று பெற்றவர்களுக்காகவும் அவருக்காகவும் துவா செய்தவராக அருகில் வருகிறார். வந்து பார்த்தால் அவரது கண்களையே நம்ப முடியவில்லை. அந்த அளவுக்கு ஒரு பேராச்சரியம் என்னவென்றால் அது அவருடைய மகன்தான்.
முசாபகா செய்து கட்டி தழுவி ஆனந்த கண்ணீரை வடிக்கின்றார். தனக்கு ஒரு இப்படி ஒரு மகனை Allah தந்து விட்டானே, ஊரே போற்றுகின்ற, உலகமே வியக்கின்ற, உலகம் உள்ளவரை பெயர் சொல்லுகின்ற ஒரு பிள்ளையை Allah தந்து விட்டான் என்று ஆனந்தப்படுகிறார். அவசர அவசரமாக வீட்டுக்கு வந்து தன்னுடைய மனைவியிடத்தில் தன் மகனுடைய பெருமைகளையெல்லாம் பற்றி விரிவாக பேசுகின்றார். தனக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சி, என் பிள்ளையை நீங்கள் வீணாக்கவில்லை, உயர்ந்த இடத்திற்கு நீங்கள் கொண்டு வந்து விட்டீர்கள் என்று அந்த மனைவியை பாராட்டுகின்றார். அப்போது அந்த மனைவி கேட்டாராம், தாங்கள் கொடுத்த 30,000 தங்க காசுகள் உங்களுக்கு மிக விருப்பமா, அல்லது உங்கள் மகனை இந்த நிலையில் பார்த்தீர்களே இது உங்களுக்கு மிக விருப்பமா என்று கேட்க, அப்போது அவர் சொன்னார், நான் கொடுத்த அந்த பணத்தை விட என் மகனுடைய இந்த கௌரவம், இந்த மரியாதை, இந்த சிறப்பும் எனக்கு ஆக மிக விருப்பமானது என்று சொல்லும் பொழுது இந்த பெண்மணி சொன்னாராம், தாங்கள் கொடுத்த அந்த பணத்தை எல்லாம் உங்கள் மகன் இந்த இடத்திற்கு வர வேண்டும் என்பதற்காக, மார்க்க கல்வியை கற்க வேண்டும் என்பதற்காக நான் செலவழித்தேன் என்று சொல்லும் பொழுது அவர் சொன்னாராம், வல்லாஹி மா லையாத்திஹி, Allah மீது ஆணையாக தாங்கள் அந்த பணத்தை வீணாக்கவில்லை, அதை பெரும் செல்வமாக நீங்கள் சேமித்து வைத்து விட்டீர்கள், நிரந்தர பயன் தரக்கூடியதாக மாற்றிவிட்டீர்கள் என்று அந்த மனைவியை பாராட்டினார் என்று வரலாறு சொல்லுகிறது. இஸ்லாமிய வரலாற்றில் இமாம் ரபியாவுடைய வாழ்வில் நிகழ்ந்த இந்த சம்பவம் மிக ஆச்சரியமானது. இங்கே நாம் கவனிக்க வேண்டிய ஒரு செய்தி என்னவென்றால், தன்னுடைய வயிற்றில் ஒரு குழந்தையை சுமக்கின்ற ஒரு கர்ப்பிணி பெண் தன்னுடைய கணவர் Allah வுடைய பாதையில் புறப்பட்டு செல்கிறார் என்றதும் ஆனந்தமாக அவரை வழியனுப்பி வைக்கிறார். தன் வயிற்றில் இருக்கும் அவருடைய கருவை அமானிதமாக கருதி அதை பாதுகாக்கிறார். அந்த குழந்தை பிறந்த பிறகு தன்னந்தனியாக ஒரு பெண்ணாக நின்று ஒரு தாய் தன் பிள்ளைக்கு எப்படிப்பட்ட ஒழுக்கத்தை கற்றுத்தர வேண்டுமோ அப்படிப்பட்ட ஒழுக்கங்களில் ஆக மிகச் சிறந்ததை கற்றுக் கொடுத்து ஊரே போற்றுகின்ற ஒரு சிறந்த மார்க்க அறிஞராக உருவாக்குகின்றார். ஒரு நல்ல பெண், ஒரு நல்ல தாய், குறிப்பாக ஒரு பத்தினி தாய் தன் பிள்ளையை மிகச்சிறந்த பக்குவத்தோடு வளர்த்து எடுப்பார் என்பதற்கு இந்த சம்பவம் ஒரு சான்றாக இருக்கிறது. அந்த தாய் ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கின்றார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல் மராத்து ராயியத்துன் அலா பைத்தி சௌஜிஹா. ஒரு பெண் தன்னுடைய கணவனுடைய வீட்டின் பொறுப்பாளராக இருக்கிறார். அந்த வீட்டையும் பாதுகாக்க வேண்டும், வீட்டில் உள்ள பொருட்களையும் பாதுகாக்க வேண்டும், வீட்டில் உள்ள உடைமைகளையும் பாதுகாக்க வேண்டும், கணவனின் குழந்தைகளையும் பாதுகாக்க வேண்டும்.
கணவனுடைய சொத்துக்களையும் பாதுகாக்க வேண்டும், கணவனின் கௌரவத்தையும் பாதுகாக்க வேண்டும், தன்னுடைய கற்பையும் பாதுகாக்க வேண்டும். இது எல்லாம் அந்த பெண்ணின் கடமை. நாளை மறுமையில் இவைகள் அத்தனை பற்றியும் அவள் விசாரிக்கப்படுவாள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஹதீஸ் புகாரியில இடம்பெறுகிறது. அதற்கு ஏற்ப அந்த பெண்மணி தன்னையும் பாதுகாத்து கொண்டார், தன் கற்பையும் பாதுகாத்து கொண்டார், தன் கணவனுடைய கௌரவத்தையும் பாதுகாத்து கொண்டார், தன்னுடைய கருவையும் பாதுகாத்தார். அந்த கரு குழந்தையாக பிறந்த பிறகு அந்த குழந்தையின் எதிர்காலத்தையும் பாதுகாத்து கொண்டார். இப்படி எல்லா விஷயங்களிலும் மிகச்சிறந்த பொறுப்போடு அந்த தாய் நடந்திருக்கிறார் என்றால், இன்றைய காலகட்டத்தில் பிள்ளைகளை வளர்ப்பதில் தாயின் பங்களிப்பு எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு இந்த நிகழ்ச்சி ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாக இருக்கிறது. எல்லாம் வல்ல Allah நல்ல வாய்ப்புகளை தந்து அருள் புரிவானாக. வாஹிருதவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்.